கத்தருடைய மகா பெரிதான நாமம் மகிமைப்படுவதாக அமை இந்த காலைவெளியிலும் கூட நாம் சாலமோனுடைய உன்னத பாட்டை வாசிக்க இருக்கிறோம் முன்னுரையாக இந்த உன்னதம் என்பது விண்ணுலகை குறிக்கிற ஒரு காரியம் சாலமோனின் உன்னத பாட்டு என்னும் புஸ்தகம் பாடல்கள் அடங்கிய நூல் அன்பு பிணைப்புகளின் தொகுப்பு யூத பாரம்பரியங்களின்படி இப்புஸ்தகத்தில் அடங்கியுள்ள பாடல்களை எழுதியவர் சாலமோன் ராஜா சாலமோன் ராஜாவின் காலத்திற்கு பின்னால் எழுதப்பட்ட பாடல்களும் இவ்வுன்னத பாடல்களில் அடங்கியுள்ளன ஆராய்ச்சியாளர்கள் இப்புஸ்தகத்தில் உள்ள பாடல்களுக்கு பலவிதமாக விளக்கம் அளிக்கின்றனர் தேவனுக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் இடையே உள்ள அன்பு உறவை எடுத்துரைக்கும் நூல் புஸ்தகம் என சிலர் கூறுகின்றனர் பாலஸ்தீனியர்களின் திருமண நிகழ்வின் போது பாடப்பட்ட பாடல்கள்தான் இவைகள் என்கின்றனர் மற்றும் சிலர் ஆனால் இந்நூல் ஆண் பெண் இருவருக்கும் இடையே உள்ள அன்பை உறவை இயல்பான அன்புணர்வை வெளிக்கொணரும் கவிதை வரிகள் கருத்துக்கள் என்று கூறலாம் இப்புஸ்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள பாடல்கள் எத்தனை என்று சொல்லப்படாவிட்டாலும் இதில் இருபத்தெட்டு பாடல்கள் கொடுக்கப்பட்டுள்ளன அன்பு பரிசுத்தமானது இயற்கையின் அன்பளிப்பு பரிசு தந்த என்ற கருத்தோடு நாம் இதனை வாசிக்கலாம் இஸ்ரேவேலர் கிறிஸ்து திருச்சபை ஆத்மா ஆகியோர்கிடையே உள்ள அன்பான பிணைப்பை வெளிப்படுத்துவதே இந்நூலின் நோக்கமாயிருக்கிறது அதிகாரம் ஒன்று சாலமோன் பாடின உன்னத பாட்டு அவர் தமது வாயின் முத்தங்களால் என்னை முத்தமிடுவாராக உமது நேசம் திராட்சரத்தை பார்க்கிலும் இன்பமானது உமது பரிமள தைலங்கள் இன்பமான உமது நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலமாய் இருக்கிறது ஆகையால் கண்ணீர்கள் உம்மை நேசிக்கிறார்கள் என்னை இழுத்துக்கொள்ளும் கொள்ளும் உமக்கு பின்னே ஓடி வருவோம் ராஜா என்னை தமது அறைகளில் அழைத்து கொண்டு வந்தார் நாங்கள் உமக்குள் களி கூர்ந்து மகிழுவோம் திராட்சரசத்தை பார்க்கிலும் உமது நேசத்தை நினைப்போம் உத்தமர்கள் உம்மை நேசிக்கிறார்கள் எருசலேமின் குமாரத்திகளே கேதாரின் கூடாரங்களைப் போலவும் சாலமோனின் திரைகளைப் போலவும் நான் கருப்பாய் இருந்தாலும் இருக்கிறேன் நான் கருப்பாயிருக்கிறேன் என்று பாராதையுங்கள் வெயில் என் மேல் பட்டது என் தாயின் பிள்ளைகள் என் மேல் கோபமாயிருந்து என்னை திராட்சத் தோட்டங்களுக்கு காவற்காரியாக வைத்தார்கள் என் சொந்த திராட்சத் தோட்டத்தையோ நான் காக்கவில்லை என் ஆத்தும நேசரே உமது மந்தையை எங்கே மேய்த்து அதை மத்தியானத்தில் எங்கே மடக்குகிறீர் எனக்கு சொல்லும் உமது தோழரின் மந்தைகள் அருகே அலைந்து திருகிறவளைப் போல நான் இருக்க வேண்டியது என்ன ஸ்திரீகளில் ரூபவதியே அதை நீ அறியாயில் மந்தையின் காலடிகளை தொடர்ந்து போய் மெய்ப்பர்களுடைய கூடாரங்கள் அண்டையில் உன் ஆட்டுக்குட்டிகளை மேயவிடு விடு என் பிரியமே பார்வோனுடைய ரதங்களில் பூண்டிருக்கிற பறிகள பவுஞ்சுக்கு உன்னை ஒப்பிடுகிறேன் ஆரங்கள் பூண்ட உன் கழுத்தும் அழகாயிருக்கிறது வெள்ளி பொட்டுகள் உள்ள பொன் ஆபரணங்களை உனக்கு பண்ணுவோம் ராஜா தமது பந்தியில் இருக்கும் தனையும் என்னுடைய நல தைலம் தன் வாசனையை வீசும் என் நேசர் எனக்கு என் ஸ்தனங்களின் நடுவில் தங்கும் வெள்ளை போல செண்டு என் நேசர் எனக்கு எங்கேதி ஊர் தோட்டங்களில் முளைக்கும் மருதோன்றி பூங்கொத்து என் பிரியமே என் ரூபவதி நீ ரூபவதி உன் கண்கள் புறா கண்கள் நீர் ரூபமுள்ளவர் என் நேசரே நீர் இன்பமானவர் நம்முடைய மஞ்சம் பசுமையானது நம்முடைய வீட்டின் உத்திரங்கள் கேதிரு மரம் நம்முடைய மச்சு தேவதாறு மரம் நான் சாரோனின் ரோஜாவும் பள்ளத்தாக்குகளின் லீலி புஷ்பமுமாய் இருக்கிறேன் முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்தைகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள் காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சிலி மரம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரருக்குள்ளே என் நேசர் இருக்கிறான் அதன் நிழலிலே வாஞ்சையாய் உட்காருகிறேன் அதன் கனி என் வாய்க்கு மதுரமாய் இருக்கிறது என்னை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார் என் மேல் பறந்த அவருடைய கொடி நேசமே திராட்சரசத்தால் என்னை தேற்றுங்கள் கிச்சிலி பழங்களால் என்னை ஆற்றுங்கள் நேசத்தால் சோகமடைந்திருக்கிறேன் அவர் இடது கை என் தலையின் கீழ் இருக்கிறது அவர் வலது கை என்னை அணைத்துக் கொள்ளுலேமின் குமாரத்திகளை எனக்கு பிரியமானவளுக்கு மனதாகும் மட்டும் நீங்கள் அவளை விழிக்க பண்ணாமலும் எழுப்பாமலும் இருக்கும்படி வெளிமான்கள் மேலும் வெளியின் மறைகள் மேலும் உங்களை ஆணையிடுகிறேன் இது என் நேசருடைய சத்தம் இதோ அவர் மலைகள் மேல் குதித்தும் மேடுகள் மேல் துள்ளியும் வருகிறார் என் நேசர் வெளிமானுக்கும் மறைக்குட்டிக்கும் ஒப்பாயிருக்கிறார் இதோ அவர் எங்கள் மதிலுக்கு புறம்பே நின்று பழகணி வழியாய் பார்த்து கிராதியின் வழியாய் தமது மலர்ந்த முகத்தை காண்பிக்கிறார் என் நேசர் என்னோட பேசி என் பிரியமே என் ரூபவதியே எழுந்து வா இதோ மாரிகாலம் சென்றது மழை பெய்து ஒளிந்தது பூமியிலே புஷ்பங்கள் காணப்படுகிறது குருவிகள் பாடும் காலம் வந்தது காட்டுப்புறாவின் சத்தம் நமது தேசத்தில் கேட்கப்படுகிறது அத்திமரம் காய்காய்த்தது திராட்சக்கொடிகள் பூ பூத்து வாசனையும் பரிமளிக்கிறது என் பிரியமே என் ரூபவதியே நீ எழுந்து வா கண்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே உன் முகரூபத்தை எனக்கு காண்பி உன் சத்தத்தை நான் கேட்கட்டும் உன் சத்தம் இன்பமும் உன் முகரூபம் அழகுமாயிருக்கிறது என்றார் தோட்டங்களைக் கெடுக்கிற குழி நரிகளையும் சிறு நரிகளையும் நமக்கு பிடியுங்கள் நம்முடைய திராட்சத் தோட்டங்கள் பூவும் பிஞ்சுமாய் இருக்கிறதே என்னுடையவர் நான் அவருடையவள் அவர் லீலி புஷ்பங்களுக்குள்ளே மேய்கிறார் என் நேசரே பகல் குளிர்ச்சியாகி நிழல் சாய்ந்து போகும் வரைக்கும் நீர் திரும்பி குன்றும் பிளப்புமான கண்மலைகளில் குதித்து வரும் கலைமானுக்கும் மறைகளின் குட்டிக்கும் சமானமாயிரும் அதிகாரம் ராக் காலங்களில் என் படுக்கையிலே என் ஆத்துமணேசரை தேடினேன் தேடியும் நான் அவரை காணவில்லை நான் எழுந்து நகரத்தின் வீதிகளிலும் தெருக்களிலும் திரிந்து என் ஆத்துமணேசரை தேடுவேன் என்றேன் தேடியும் நான் அவரை காணவில்லை நகரத்திலே திரிகிற காவலாளர் என்னை கண்டார்கள் என் ஆத்துமணேசரை கண்டீர்களா என்று அவர்களை கேட்டேன் நான் அவர்களை விட்டு கொஞ்ச தூரம் கடந்து போனவுடனே என் ஆத்துமணேசரை கண்டேன் அவரை நான் என் தாயின் வீட்டிலும் என்னை பெற்றவளின் அறையிலும் கொண்டு வந்து விடுமட்டும் விடாமல் பற்றி கொண்டேன் எருசுலேமின் குமாரத்திகளே எனக்கு பிரியமானவர்களுக்கு மாணவர்களுக்கு மனதாகும் மட்டும் நீங்கள் அவளை விழிக்க பண்ணாமலும் எழுப்பாமலும் இருக்கும்படி வெளிமான்கள் மேலும் வெளியின் மறைகள் மேலும் உங்களை ஆணையிடுகிறேன் வெள்ளை போலத்தினாலும் சாம்பிராணியினாலும் வர்த்தகருடைய சகலவித கந்த பொடியினாலும் உண்டாகிய வாசனையை வீசி தூப ஸ்தம்பங்களைப் போல் வனாந்தரத்தில் வருகிற இவர் யார் இதோ சாலமோனுடைய மஞ்சம் இஸ்ரேலின் சௌரியவான்களில் அறுபது சௌரியவான்கள் அதை சுற்றி நிற்கிறார்கள் இவர்கள் எல்லாரும் பட்டயம் பிடித்து யுத்தத்துக்கு பழகினவர்களாய் இருக்கிறார்கள் ராகால கால பயத்தின் நிமித்தம் அவனவனுடைய பட்டயம் அவனவன் அறையில் இருக்கிறது சாலமோன் ராஜா தனக்கு லீபனோனின் மரத்தால் ஒரு ரதத்தை உண்டு பண்ணிவிட்டார் வெள்ளியினாலும் அதன் தட்டை பொன்னினாலும் அதன் ஆசனத்தை ரத்தாம்பரத்தினாலும் பண்ணுவித்தார் அதன் உட்புறத்திலே எருசுலேமின் குமாரத்திகளை நிமித்தம் நேசம் என்னும் சமுகாலம் விரித்திருக்கிறது சியோன் குமாரதிகளே நீங்கள் புறப்பட்டு போய் ராஜாவாகிய சாலமோனின் கல்யாண நாளிலும் மனமகிழ்ச்சியின் நாளிலும் அவருடைய தாயார் அவருக்கு சூட்டின முடியோடு இருக்கிற பாருங்கள் நீ ரூபவதி உன் முக்காட்டின் நடுவே உன் கண்கள் புறா கண்களாயிருக்கிறது உன் கூந்தல் கீலையாத் மலையில் தலைமேயும் வெள்ளாட்டு மந்தையை போல் இருக்கிறது உன் பற்கள் மயிர் கத்தரிக்கப்பட்ட பின் குளிப்பாட்டப்பட்டு கரையேறுகிறவைகளும் ஒன்றாயிலும் மலடாயிராமல் எல்லாம் இரட்டை குட்டி ஈன்கிறவைகளுமான போல் இருக்கிறது உன் உதடுகள் சிவப்பு நூலுக்கு சமானமும் உன் வாக்கு இன்பமுமாய் இருக்கிறது உன் முக்காட்டின் நடுவே உன் கண்ணங்கள் வெடித்த மாதளம் பழம் போல் இருக்கிறது உன் கழுத்து பராக்கிரமசாலிகளின் கேடகங்கள் ஆகிய ஆயிரம் பரிசைகள் தூக்கியிருக்கிற ஆயுத சாலையாக்கப்பட்ட தாவிதின் கோபுரம் போல் இருக்கிறது உன் இரண்டு ஸ்தனங்களும் லீலி புஷ்பங்களில் மேயும் வெளிமானின் இரட்டைக் குட்டிகளுக்கு சமானம் பகல் குளிர்ச்சியாகி நிழல் சாய்ந்து போகும் வரைக்கும் நான் வெள்ளை போல மலையிலும் சாம்பிராணி மலையிலும் போயிருப்பேன் என் பிரியமே நீ பூரண ரூபவதி உன்னில் பழுதொன்றுமில்லை லீபனோனிலிருந்து என்னோடே வா என் மனவாளியே லீபனோனிலிருந்து என்னோடே வா அமனாவின் கொடுமுடியிலிருந்தும் சேநீர் எர்மோனின் கொடுமுடியிலிருந்தும் சிங்கங்களின் தாவரங்களிலிருந்தும் சிவிங்கிகளின் மலைகளிலிருந்தும் கீழே பார் என் இருதயத்தை கவர்ந்து கொண்டாய் என் சகோதரியே என் மனவாளியே உன் கண்களில் ஒன்றினாலும் உன் கழுத்தில் உள்ள ஒரு சரப்பணியினாலும் என் இருதயத்தை கவர்ந்து கொண்டாய் உன் நேசம் எவ்வளவு இன்பமாய் இருக்கிறது என் சகோதரியே என் மனவாளியே திராட்ச ரசத்தை பார்க்கிலும் உன் நேசம் எவ்வளவு மதுரமாய் இருக்கிறது சகல கந்த வர்க்கங்களைப் பார்க்கிலும் உன் பரிமள தைலங்கள் எவ்வளவு வாசனையாய் இருக்கிறது என் மணவாளியே உன் உதடுகளிலிருந்து தேன் ஒழுகுகிறது உன் நாவின் கீழ் தேனும் பாலும் இருக்கிறது உன் வஸ்திரங்களின் வாசனை லீமனோனின் வாசனை கொப்பாய் இருக்கிறது என் சகோதரியே என் மணவாளியே நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்திரிக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறாய் உன் தோட்டம் மாதுளம் செடிகளும் அருமையான கனிமரங்களும் மருதோன்றி செடிகளும் நலத செடிகளும் நலதமும் குங்குமமும் வசம்பும் லவங்கமும் சகலவித தூபவர்க்க மரங்களும் வெள்ளை போல செடிகளும் சந்தன விருட்சங்களும் சகலவித கந்தவர்க்க செடிகளும் உள்ள சிங்கார வனமாய் இருக்கிறது தோட்டங்களுக்கு நீரூற்றும் ஜீவ தண்ணீரின் துறவும் லீபனோடிலிருந்து ஓடிவரும் வாய்க்கால்களும் உண்டாயிருக்கிறது வாடையே எலும்பு தென்றலே வா கந்த பிசின்கள் படியே என் தோட்டத்தில் வீசு என் நேசர் தம்முடைய தோட்டத்துக்கு வந்து தமது அருமையான கனிகளை புசிப்பாராக என் சகோதரியே என் மனவாளியே நான் என் தோட்டத்தில் வந்தேன் என் வெள்ளை போலத்தையும் என் கந்த வர்க்கங்களையும் சேர்த்தேன் என் தேன் கூட்டை என் தேனோடு புசித்தேன் என் திராட்சரசத்தை என் பாலோடும் குடித்தேன் சிநேகிதரே புசியுங்கள் பிரியமானவர்களே குடியுங்கள் பூர்த்தியாய் குடியுங்கள் நான் நித்திரை பண்ணினேன் என் இதயமோ விழித்திருந்தது கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன் என் சகோதரியே என் பிரியமே என் புறாவே என் உத்தமியே கதவை திற என் தலை பணியினாலும் என் தலைமயிர் இரவில் பெய்யும் தூரலினாலும் நனைந்திருக்கிறது என்றார் என் வஸ்திரத்தை கலற்றி போட்டேன் நான் எப்படி அதை திரும்பவும் உடுப்பேன் என் பாதங்களை கழுவினேன் நான் எப்படி அவைகளை திரும்பவும் அழுக்காக்குவேன் என்றேன் என் நேசர் தமது கையை கதவு துவாரத்தின் வழியாய் நீட்டினார் அப்பொழுது என் உள்ளம் அவர் நிமித்தம் பொங்கியினது என் நேசருக்கு கதவை திறக்க நான் எழுந்தேன் பூட்டின கைப்பிடிகள் மேல் என் கைகளிலிருந்து இருந்து வெள்ளை போலமும் என் விரல்களிலிருந்து வாசனையுள்ள வெள்ளை போலமும் வடிந்தது என் நேசருக்கு கதவை திறந்தேன் என் நேசரோ இல்லை போய்விட்டார் அவர் சொன்ன வார்த்தையால் என் ஆத்துமா சோர்ந்து போயிற்று அவரை தேடினேன் அவரை காணவில்லை அவரை கூப்பிட்டேன் அவர் எனக்கு மறு உத்தரவு கொடுக்கவில்லை நகரத்தில் திரிகிற காவலாளர் என்னை கண்டு என்னை அடித்து என்னை காயப்படுத்தினார்கள் அலங்கத்தின் காவற்காரர் என் மேல் இருந்த என் போர்வையை எடுத்துக்கொண்டார்கள் எருசலேமின் குமாரத்திகளே என் நேசரை கண்டீர்களானால் நான் நேசத்தால் சோகமடைந்திருக்கிறேன் என்று அவருக்கு சொல்லும்படி உங்களை ஆணையிடுகிறேன் ஸ்திரீகளுக்குள் ரூபவதியே மற்ற நேசரை பார்க்கிலும் உன் நேசர் எதினால் விசேஷித்தவர் நீ இப்படி எங்களை ஆணையிட மற்ற நேசரை பார்க்கிலும் உன் நேசர் எதினால் விசேஷித்தவர் என் நேசர் வெண்மையும் சிவப்புமானவர் பதினாயிரம் பேர்களில் சிறந்தவர் அவர் தலை தங்கமயமாய் இருக்கிறது அவர் தலைமயிர் சுருள் சுருளாயும் காகத்தைப் போல் கருமையுமாய் இருக்கிறது அவருடைய கண்கள் தண்ணீர் நிறைந்த நதிகளின் ஓரமாய் தங்கும் புறா கண்களுக்கு ஒப்பானவைகளும் பாலில் கழுவப்பட்டவைகளும் நேர்த்தியாய் பதிக்கப்பட்டவைகளுமாய் இருக்கிறது அவர் கண்ணங்கள் கந்தவர்க்க பாத்திகளை போலவும் வாசனையுள்ள புஷ்பங்களை போலவும் இருக்கிறது அவர் உதடுகள் லீலி புஷ்பங்களை போன்றது வாசனையுள்ள வெள்ளை போலம் அதிலிருந்து வடிகிறது அவர் கரங்கள் படிக பச்சை பதித்த பொன் வளையல்களைப் போல் இருக்கிறது அவர் அங்கம் இந்திர நீல ரத்தினங்கள் இழைத்த பிரகாசமான யானை தந்தத்தை போல் இருக்கிறது அவர் கால்கள் பசும்பொன் ஆதாரங்களின் மேல் நிற்கிற வெள்ளைக்கள் தூண்களைப் போல் இருக்கிறது அவர் ரூபம் லீபனூனைப் போலவும் கேதுருக்களைப் போலவும் சிறப்பாய் இருக்கிறது அவர் வாய் மிகவும் மதுரமாய் இருக்கிறது அவர் அழகுள்ளவர் இவரே என் நேசர் நேசர்மின் குமாரத்திகளே இவர் என் நேசர் இவர் என் சிநேகிதர் உன் நேசர் எங்கே போனார் ஸ்திரீகளின் ரூபவதியே உன் நேசர் எவ்விடம் போய்விட்டார் உன்னோடே கூட நாங்களும் அவரை தேடுவோம் தோட்டங்களில் மேயவும் லீலி புஷ்பங்களை கொய்யவும் என் நேசர் தமது தோட்டத்துக்கும் கந்தவர்க்க பாத்திகளுக்கும் போனார் நான் என் நேசருடையவள் என் நேசர் என்னுடையவர் அவர் லீலி புஷ்பங்களுக்குள்ளே மேய்கிறார் என் பிரியமே நீ திர்சாவை போல் சௌந்தர்யமும் எருசலேமை போல் வடிவமும் கொடிகள் பறக்கும் படையை போல் கெடியுமானவள் உன் கண்களை என்னை விட்டு திருப்பு அவைகள் என்னை வென்றது உன் அலக பாரம் கீழேயாக் மலையிலே தலைமேயும் வெள்ளாட்டு மந்தையை போல் இருக்கிறது உன் பற்கள் குளிப்பாட்டப்பட்டு கரையேறுகிறவைகளும் ஒன்றானாலும் மலடாயிராமல் இரட்டைக்குட்டி குட்டி ஆட்டு மந்தையை போல் இருக்கிறது உன் முக்காட்டின் நடுவே உன் கண்ணங்கள் வெடித்த மாதளம் பழம் போல் இருக்கிறது ராஜஸ்திரீகள் அறுபது பேரும் மறுமனையாட்டிகள் என்பது உண்டு கண்ணியருக்கு தொகையில்லை என் புறாவோ என் உத்தமியோ ஒருத்தியே அவள் தன் தாய்க்கு ஒரே பிள்ளை அவள் தன்னை பெற்றவளுக்கு அருமையானவள் குமாரத்திகள் அவளைக் கண்டு அவளை வாழ்த்தினார்கள் ராஜஸ்திரிகளும் மறுமணையாட்டிகளும் அவளைப் போற்றினார்கள் சந்திரனைப் போல் அழகும் சூரியனைப் போல் பிரகாசமும் கொடிகள் பறக்கும் படையைப் போல் கெடியுமுள்ளவளாய் அருணோதயம் போல் உதிக்கிற இவள் யார் பள்ளத்தாக்கிலே பழுத்த கனிகளை பார்க்கவும் திராட்சை செடிகள் துளிர்விட்டு மாதுளம் செடிகள் பூத்ததா என்று அறியவும் வாதுமை தோட்டத்துக்குப் போனேன் நினையாததுக்கு முன்னே என் ஆத்துமா என்னை அம்மினதாபின் ரதங்களுக்கு ஒப்பாக்கிற்று திரும்பி வா திரும்பி வா சூலமித்தியே நாங்கள் உன்னை பார்க்கும்படிக்கு திரும்பி வா திரும்பி வா சூலமித்தியில் நீங்கள் என்னத்தை பார்க்கிறீர்கள் அவள் இரண்டு சேனையின் கூட்டத்துக்கு சமானமானவள் ராஜகுமாரத்தையே பாதரட்சைகளிட்ட உன் பாதங்கள் மிகவும் இருக்கிறது உன் இடிப்பின் வடுவு விசித்திர தொழிற்காரரின் வேலையாகிய பூஷணம் போல் இருக்கிறது உன் நாபி திராட்சரசம் நிறைந்த வட்ட கலசம் போல் இருக்கிறது உன் வயிறு லீலி புஷ்பங்கள் சூழ்ந்த கோதுமை அம்பாரம் போல் இருக்கிறது உன் இரண்டு ஸ்தனங்களும் வெளிமானின் இரட்டை குட்டிகளுக்கு சமானமாயிருக்கிறது உன் கழுத்து யானை தந்தத்தினால் செய்த கோபுரத்தை போலவும் உன் கண்கள் எஸ்போனிலே பத்ரபீம் வாசலண்டையில் இருக்கும் குளங்களைப் போலவும் உன் மூக்கு தமஸ்குவின் திசையை நோக்கும் லீபனோனின் கோபுரத்தைப் போலவும் இருக்கிறது உன் சிறுசு கர்மேல் மலையைப் போல இருக்கிறது உன் தலைமயிர் ரத்தாம்பரமயமாய் இருக்கிறது ராஜா நடை காவணங்களில் மயங்கி நிற்கிறார் மனமகிழ்ச்சியை உண்டாக்கும் என் பிரியமே நீ எவ்வளவு ரூபவதி நீ எவ்வளவு இன்பமுள்ளவள் உன் உயரம் பனைமரத் தொழுங்கு போலவும் உன் ஸ்தனங்கள் திராட்சை குலைகள் போலவும் இருக்கிறது நான் பனை மரத்தில் ஏறி அதன் மடல்களை பிடிப்பேன் என்றேன் இப்பொழுதும் உன் ஸ்தனங்கள் திராட்ச குலைகள் போலவும் உன் மூக்கின் வாசனை கிச்சிலி பழங்கள் போலவும் இருக்கிறது உன் தொண்டை என் நேசர் குடுக்கையில் மெதுவாய் இறங்குகிறதும் உறங்குகிறவர்களின் உதடுகளை பேச பண்ணுகிறதுமான நல்ல திராட்சரசத்தை போல் இருக்கிறது நான் என் நேசருடையவள் அவர் பிரியம் என் இருக்கிறது வாரும் என் நேசரே வயல்வெளியில் போய் கிராமங்களில் தங்குவோம் அதிகாலையிலே திராட்சை தோட்டங்களுக்கு போவோம் கொடி துளிர்த்து அதன் பூ மலர்ந்ததோ என்றும் மாதளஞ்செடிகள் பூ பூத்ததோ என்றும் பார்ப்போம் அங்கே என் நேசத்தின் உச்சிதங்களை உமக்கு தருவேன் தூதாயின் பழம் வாசனை வீசும் நமது வாசல்கள் அண்டையில் புதியவைகளும் பழையவைகளுமான சகலவித அருமையான கனிகளும் உண்டு என் நேசரே அவைகளை உமக்கு வைத்திருக்கிறேன் ஆ நீர் என் தாயின் பால் என் சகோதரனைப் போல் இருந்தீரானால் நான் உம்மை வெளியிலே சந்தித்து முத்தமிடுவேன் என்னை நிந்திக்கவும் மாட்டார்கள் நான் உம்மை கூட்டிக் கொண்டு என் தாயின் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போவேன் நீர் என்னை போதிப்பீர் கந்தவர்க்கமிட்ட திராட்சரசத்தையும் என் மாதளம் பழரசத்தையும் உமக்கு குடிக்க கொடுப்பேன் அவர் இடது கை என் தலையின் கீழ் இருக்கும் அவர் வலது கை என்னை அணைக்கும் எருசலேமின் குமாரத்திகளே எனக்கு பிரியமானவளுக்கு மனதாகும் மட்டும் நீங்கள் அவளை விழிக்க பண்ணாமலும் எழுப்பாமலும் இருக்க உங்களை ஆணையிடுகிறேன் தன் நேசர் மேல் சார்ந்து கொண்டு மனாந்தரங்கள் தெரிந்து வருகிற இவள் யார் கிச்சிலி மரத்தின் கீழ் உம்மை எழுப்பினேன் அங்கே உமது தாய் உம்மை பெற்றாள் அங்கே உம்மை பெற்றவள் வேதனைப்பட்டு உம்மை பெற்றாள் நீர் என்னை உமது இருதயத்தின் மேல் முத்திரையைப் போலவும் உமது புயத்தின் மேல் போலவும் வைத்துக் கொள்ளும் நேசம் போல் மரணத்தை அதன் ஜுவாலை கடும் ஜுவாலையுமாய் இருக்கிறது திரளான தண்ணீர்கள் நேசத்தை அவிக்க மாட்டாது வெள்ளங்களும் அதை தணிக்க மாட்டாது ஒருவன் தன் வீட்டில் உள்ள ஆஸ்திகளை எல்லாம் நேசத்துக்காக கொடுத்தாலும் அது முற்றிலும் அசட்டை பண்ணப்படும் நமக்கு ஒரு சிறிய சகோதரி உண்டு அவளுக்கு ஸ்தனங்கள் இல்லை நம்முடைய சகோதரியை கேட்கும் நாளில் அவளுக்காக நாம் என்ன செய்வோம் அவள் ஒரு மதிலானால் அதன் மேல் வெள்ளிக்கோட்டையை கட்டுவோம் அவள் கதமானால் கேதுரு பலகைகளை அதற்கு இணைப்போம் நான் மதில்தான் என் ஸ்தனங்கள் கோபுரங்கள் அவருடைய கண்களில் கடாட்சம் பெறலானேன் பாகால் ஆமோனிலே சாலமோனுக்கு ஒரு திராட்சை தோட்டம் உண்டாயிருந்தது அந்த தோட்டத்தை காவலாளிகள் வசத்திலே அதன் பலனுக்காக ஒவ்வொருவன் ஆயிரம் வெள்ளிக்காசு கொண்டு வரும்படி விட்டார் தோட்டம் எனக்கு முன்பாக இருக்கிறது சாலமோனே உமக்கு அந்த ஆயிரமும் காக்கிறவர்களுக்கு இருநூறும் சேரும் தோட்டங்களில் வாசமணுகிறவளே தோழர் உன் சத்தத்தை கேட்கிறார்கள் நானும் அதை கேட்கட்டும் என் நேசரே தீவிரியும் கந்த வர்க்கங்களின் மலைகள் மேலுள்ள வெளிமானுக்கும் மறைகளின் குட்டிக்கும் சமானமாய் இரும் ஆமேன் ஆமேன்